சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே ஆத்தங்கரைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் முத்தையா சுதா தம்பதி. இவர்களுக்கு இரண்டு மகள்கள், மகன் உள்ளனர். மூத்த மகள் லட்சுமி நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று நெல்லை மெடிக்கல் காலேஜில் சேர உள்ளார். திருப்பத்தூர் சுற்றுவட்டார கிராமங்களில் பெண்கள் 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு முடித்தவுடன் திருமணம் செய்து வைத்து விடுவது வழக்கம். அதேபோன்று லட்சுமியின் பெற்றோர்களின் உறவினர்களும் படித்தது போதும், பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கலாம் என கூறிய போது தனது டாக்டர் கனவை தந்தை, தாய் மற்றும் தாய்மாமன் சுரேஷிடம் லட்சுமி கூறினார். மூவரும் லட்சுமியை டாக்டராக பார்க்க வேண்டும் என எண்ணி தேவையான உதவிகளை செய்து படிக்க வைத்தனர்.
நான் படிக்காத கஷ்டம் என் மனசுல இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. என் பொண்ணை படிக்க வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
இங்கே பார்த்து.
அதனால படிமா படிமா, நம்ம எந்த கஷ்டமும் படாமல் நாங்கள் மாதிரி நீ கஷ்டப்படாமல் இருக்கணும்னு நாங்கள் படிக்க வச்சோம். இதுவே நாங்கள் வந்து அப்பா எங்களை வந்து நகை போடு காசு போடுன்னு சொல்லி கேட்க கல்யாணம் பண்ணி எங்களை கொடுக்க வேணாம், என்னை படிக்க மட்டும் வைப்பா, நான் உங்களை பார்த்துக்கிறோம்னு என் மகன் சொன்னான். எங்கள் கனவை நிறைவேற்றிட்டா. அவங்க மாமா நீ பொம்பளை பிள்ளைன்னு நினைக்கக்கூடாது, படிக்க வைங்க, அது என்னுடைய எதிர்காலம். அவன் பணத்தை வந்து யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க, பிள்ளையோட திறமையத்தையும் பார்ப்பாங்க, அதெல்லாம் நல்லா வரும்னு சொல்லி நாங்கள் படிக்க வச்சோம். எங்கள் கனவை நிறைவேற்றி. என் கனவு ரொம்ப நாள் கனவு. படிக்காத வழி எனக்கு இன்னும் இருக்கு.
உங்களுக்கு படிக்க ஆசை இருந்துச்சு.
நான் 10th வரை படித்தேன் சார்.
எங்களுக்கு படிக்க வைக்க தெரியல.
படிக்க வைக்க மாட்டேன்ட்டாங்க தெரியாம.
நாங்கள் பெத்தவ நானே படிக்க வைக்க எனக்கு வழி தெரியல.
எனக்கு இன்னைக்கு வரையும் படிக்காத வழி என் மகன் இந்த பட்டம் வாங்கி கொடுத்தது என் மனசுல நான் வாங்கின மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம்.
அதுக்கு மேலே படிக்க வைக்க வழி இல்லை.
என் ஆசையை நிறைவேற்றினேன்.
அரசு பள்ளியில் படித்து கடுமையாக போராடி லட்சுமி நீட் தேர்வில் 720 மொத்த மதிப்பெண்ணுக்கு 555 மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற்றார். அவருக்கு நெல்லை மெடிக்கல் காலேஜில் மெடிக்கல் படிக்க சீட் கிடைத்துள்ளது. தனது கடின உழைப்பால் ஏழை மாணவி லட்சுமி நீட் தேர்வில் சாதனை படைத்ததை கிராமமே வரவேற்று மகிழ்ந்தது. இவரது கிராமத்தில் மருத்துவ படிப்பிற்கு செல்லும் முதல் நபர் இவர்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.